திரும்ப welcome back to Velpaari world. நேற்று போனதை நம்ம திரும்ப ஒரு சின்ன ரீகேப் ஷார்ட்டா சொல்லிடுவோம். ஏற்கனவே சொன்னதுதான், அந்த தமிழ் மக்கள் வாழ்ந்த இடம் எப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்துல சொன்னோம். தமிழ் மக்கள் இப்ப இருக்க இடத்துல இருந்து பழைய பேர்லாம் முன்னாடி வந்து அந்த எப்படி அந்த வட வேங்கடம் தென்குமரிங்கிற இடம்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் முன்னாடி பேர்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னா ஐந்து நிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது நம்ம ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு அஞ்சு வகை கூட்டங்கள் இருந்துச்சு. அந்த அஞ்சு வகை நிலங்களுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வாழ்ந்து வந்தாங்க இனக்குழுக்களா. அவங்களுக்கு அரசனும் அரசாங்கமும் எதுவுமே கிடையாது. அங்க இருந்தது வெறும் குலத்தலைவன் மட்டும்தான். அவங்களுக்கு ஒற்றுமை இருந்துச்சு. ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடை தவிர வேற எதுவுமே இல்லாம இருந்துச்சு. ஓகேங்களா? அப்படி இருந்த காலகட்டத்துல அவங்க சேமிப்புங்கிற ஆசை வந்து சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதாவது கால்நடை மேல ஆசை வந்து கால்நடையை வச்சிருக்கவன் தான் அங்க பலசாலிங்கிறவன் அப்படிங்கிற முடிவு எடுத்து கால்நடைகள் திருடுற மாதிரி போய் அங்க சண்டை ஆரம்பிச்சு, அப்புறம் கால்நடைகள் இருந்து சண்டை வந்து அப்படி நேரம் அது நிலத்துக்கான சண்டையா மாறி, அப்புறம் நிலத்துல இருந்து மனிதனை அடிமைப்படுத்துற சண்டையா மாறி, சண்டைங்கிறது போரா மாறுச்சு. மனிதனை அடிமைப்படுத்துற இடத்துல போரா மாறுச்சு. அந்த மனிதனை அடிமைப்படுத்துறதை வச்சு வணிகமா மாத்தினப்ப யுத்தமா மாறுனுச்சு. அந்த யுத்தத்துல ஜெயிச்சவன் அரசனானா, வணிகத்தை அந்த யுத்தத்துல ஜெயிச்சு அர வணிகமும் பண்ணவன் பேரரசனானா. அப்படி பேரரசனானாலும் உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். நிறைய அரசர்கள் இருப்பாங்க, சேர சோழ பாண்டியர்கள்னு. இவங்க வந்து குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ள இருப்பாங்க. இந்த எல்லை தான் அவங்களுக்குள்ள ஆட்சியா இருந்துச்சு. அந்த எல்லைகளை மீறி இருந்தவங்க, அந்த எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு இருந்தவங்க குறுநில மன்னர்களா இருந்தாங்க. அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து அவங்களோட நிலப்பகுதிங்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் பெரும்பாலும் காடுகளும் மலைகளும் சார்ந்த பகுதிகளா இருந்துச்சு. அவங்க வந்து இவங்க கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லாம தனித்து இருந்தாங்க. அப்படிப்பட்ட சில குறிப்பிட்ட இனங்கள்னு பாத்தீங்கன்னா குடவர், அதியர், மலையர், வேளியர்னு ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட குலத்தலைவர்கள் இருந்தாங்க. அவங்களாம் வந்து இந்த அஞ்சு நிலங்களுக்கும் வந்து இந்த மூ- மூவேந்தர் சொல்றோம்ல, சேர சோழ பாண்டியர்கள் வந்து ஆட்சி பண்ணாலும் இந்த அஞ்சு நிலங்களுக்கும் போயிட்டு வர அதிகாரம் யாருக்கு இருந்துச்சுன்னா பாணர் கூட்டம் அப்படிங்கிற அவங்களுக்கு சலுகை இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து அரசர்களை பாடி பாராட்டு பெற்று பாராட்டி அந்த பரிசு பெறுவாங்க. அது நிறைய பேத்துக்கு இந்த அரசர்களுக்கு என்னன்னா புகழ் அதிகமா இருந்துச்சு. புகழ் மேல ஆசை அதிகமா இருந்ததுனால அதை பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பாணர்களுக்கு காசு கொடுக்கறத. ஆனாலும் இவ்வளோ பொற்காசுகள் வாங்கினாலும் பாணர்கள் அதிகமா பாராட்டினது பாத்தீங்கன்னா வேளிர் குல தலைவன் Velpaari யை தான். அவரோட கருணையை தான் பயங்கரமா பாராட்டினாங்க. இது வரைக்கும் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அதாவது என்னன்னா அந்த வேளிர் குல தலைவர்களை பாராட்டுறாங்கல்ல, அந்த பாராட்டுறதுக்கு என்ன பெரும் மணிமுகுடமா இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு நம்ம தொடங்க போற கதையில இருந்து ஆரம்பிச்சு, அதாவது நேற்று சொன்ன இடத்துல இருந்தே நம்ம தொடர்றோம். அவருடைய பாரிக்கு பெரும் புகழ மணிமுகுடமா அமைஞ்சது பாத்தீங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். முல்லை கொடிக்கு தனது தேரையே தந்தான் பாரி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பாராட்டு அவருக்கு கிடைக்க கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அது உண்மையா பொய்யான்னு மக்கள் தெரிஞ்சுக்க விரும்பல. ஏன்னா குழந்தைக்கு சொல்றதுக்கு ஒரு கதை, குற்றத்துக்கு சொல்றதுக்கு ஒரு கதை, சமூகத்துக்கு சொல்றது ஒரு கதை, ஒரு வேந்தனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்க வேண்டிய கரு கருணை அப்படிங்கிறது மக்கள் நினைச்சாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த அந்த புகழ் பெரும்பாலும் பரவிக்கிட்டே இருந்துச்சு. பாணர் கூட்டமும் பாடினாங்க.
ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் விதைந்த நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெல் விளைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நெல்லை அறுக்கிறதுக்கு முன்னாடியே வரி வாங்குறதுக்கு ஒவ்வொரு அரசு காலத்துலயும் வீரர்கள் வந்து நிப்பாங்க. ஏன்னா அது நம்ம அறுக்கிறதுக்கு முன்னாடியே வீரன் வந்து நிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த வரியோட சேர்த்து ஒவ்வொரு முல்லை கொடியை பரிசா கொடுத்து அனுப்புனாங்க மக்கள். இந்த மாதிரி பாரின்னு ஒருத்தர் அரசன் இருக்கான், அவன் கூட இப்படி பண்ணல, அவன் வந்து முல்லைக்கு தேர் கொடுத்து கருணையா இருக்கான், நீ வந்து நம்ம மக்கள்கிட்டே இவ்வளவு கேட்கறியே அப்படியே சொல்லி காமிக்கிற மாதிரி இப்படி பண்ணுவாங்களாம் மக்கள். அப்ப வந்து எல்லா பாணர் கூட்டங்களுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. என்னன்னா வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம வந்து அந்த பரம்பு நாடு அப்படிங்கிற நாடுக்கு போய் பாரி அவங்க கையில நம்ம வந்து பரிசு வாங்கணும், பரிசு வாங்கினாதான் நமக்கு வந்து வாழ்க்கை வந்து முழுமை அடையணும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா பக்கமும் வந்து இந்த பாணர்கள் கூட்டம் வந்து பாரியோட புகழை பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பாடும்போது புகார் நகர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பாணர் குழு வந்திருக்கு. அந்த பாணர் குழுல நாளங்காடு அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு காவல் வீரன், அந்த காவல் வீரன் வந்து அந்த பாணர் கூட்டத்தை பார்த்து கேட்கறான், பரம்பு நாட்டை பாரி ஆள்கிறானா அல்லது பாணர் கூட்டத்தை ஆள்கிறானா அப்படின்னு கேட்கறான். அதாவது எப்படின்னா, நீ வந்து அவன் வந்து பாணர் காசு கொடுத்து அப்படி சொல்ல சொல்றானோ அப்படிங்கிற மாதிரி அவனை கிண்டல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்படிதான் வந்து அந்த காவல் காவல் வீரன் கேட்ட கேள்வி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் சைட்ல அப்படி பரவ ஆரம்பிச்சிச்சு. ஏடா இது வந்து இப்படி ஒரு கிண்டல் பண்றானே காவல் வீரன் அப்படின்னு. இது வந்து எப்படின்னா, ஆஹ் நாளங்காடிக்கு அவன் கேட்ட நாளங்காடிங்கிற ஊருக்கு பக்கத்துல பட்டின பக்கங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த பட்டின பக்கத்துல பாத்தீங்கன்னா சோழ நாட்டு வேந்தனே அங்க குடியிருக்கிறான். அது இல்லாம உயர்குடிகள் எல்லாரும் வாழ்ற பகுதியா அது இருந்துச்சு. இந்த இவன் காவல் வீரன் கேட்ட கேள்வி பாத்தீங்கன்னா எப்படின்னா வந்து ஆஹ் பாரி வந்து பரம்பு நாட்டை ஆள்கிறானா இல்லை பாணர் கூட்டத்தை ஆள்கிறானாங்கிறது மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் எல்லா அரண்மனைக்குள்ளும் அந்த கேள்விதான் அதிகமா போயிட்டு இருந்துச்சு. அப்போதான் உண்மையாலுமே அவன் வந்து நம்ம வந்து பாரி வந்து நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற நிலைமைக்கு அவங்க வந்து எல்லாரும் ஒரு மனசுல ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலதான் கபிலர் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் மாபெரும் புலவர், அவர் என்னன்னா வேற ஒரு நாட்டு சந்திக்கிறதுக்காக அவர் போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்க சமயத்துல அவர் வந்து நடுவுல த ஒரு ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அருக நாடை சேர்ந்த ஒரு அரண்மனையில செ- செம்பன் அப்படிங்கிற அரண்மனை, செம்பன் அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னனோட அரண்மனையில தங்கி இருக்கிறாரு. தங்கி இருக்கும் போது அவர் வர்றாரு. வரும்போது அங்க எல்லாமே வந்து எப்படி சொல்றாங்கன்னா பாரி புகழ் வந்து கேள்விப்படுறாரு, அவரும் கேள்விப்படுறாரு. அவருக்கு இந்த பாரி புகழை கேள்விப்படும் போது ஒரு டவுட் வருது. என்ன டவுட்னா, இந்த புலவர்கள் அதிகமா ஒருத்தவங்க புகழறாங்க அப்படின்னா அங்க ஏதோ தப்பு நடந்திருக்கு, பாரி வந்து ஏதோ தப்பு பண்ற மாதிரியே தெரியுது, ஏதோ யாருடைய கவனத்தை சிதைக்கிறதுக்காக திசை திருப்பதற்காக இந்த மாதிரி புகழை வந்து பரப்பிட்டு இருக்காங்க, புகழுக்கு அந்த பங்கு உண்டு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. புகழுக்கு அடிமையாதவர்களே கிடையாது, அப்படி ஒருத்தன் புகழுக்கு அடிமையாகி இருக்கான்னா அவன் வந்து அகம்பாவம் தான் புகழோட ஆணிவேரு அப்படின்னு நினைக்கிறாரு கபிலர். அதனால அவருக்கு வந்து பாரியோட, ஏன்னா பாரி அவர் சந்திச்சதே கிடையாது, அந்த பரம்பு நாட்டுக்கு அவர் போனதே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்னைக்கு வந்து அந்த செம்பனோட அரண்மனையில தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனைக்கு போறாரு. அங்க போறப்ப அந்த செம்பன் வந்து அன்னைக்குதான் பாணர்கள் கூத்த ரசிச்சு குசி ரசிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அந்த பாணர்களுக்கு விருந்து கொடுத்து அனுப்பிட்டு, இன்னைக்கு சாயங்காலம் வந்து இவர் வந்திருக்கிறாரு கபிலர், வாங்க கபிலரே வணக்கம் வணக்கம், நீங்க நம்ம ஊருக்கு திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி, நம்ம அரண்மனைக்கு தங்குங்கன்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு விருந்து வைக்கிறாரு. அந்த விருந்துல வந்து ஒரு கல்லு கொடுக்குறாரு. அதாவது நமக்கு தெரியும், அந்த காலத்துல வரவங்களுக்கு கல் கொடுப்பாங்க. இந்த கல்லு தேன்ல தேன்ல தயார் செய்யப்பட்ட ஒரு கல்லை அவர் கொடுக்குறாரு. கொடுத்து குடிக்கிறதுக்கு அப்போ வந்து இந்த தேர்ல இந்த கல்லுக்கு தொட்டுக்க பாத்தீங்கன்னா ஒரு கறி துண்டுகளை அடங்கிய ஒரு குளிசி பானைன்னு சொல்லுவாங்க. அந்த பானை நிறைய கொண்டு வந்து ஒரு வீரன் வச்சுட்டு போறான் கபிலருக்கு சாப்பிடுறதுக்கு. அது கபிலர் பக்கம் தள்ளி விடுறதுக்காக இந்த செம்பன் என்ன பண்றாரு அரசரு, அவர் ஒரு வே- ஒரு கையில தள்ள பாக்குறாரு, அது முடியல, அவரால் வெயிட்டா இருக்குன்னு சொல்லி ரெண்டு கையில தள்ளி அந்த பக்கம் வைக்கிறாரு. அப்ப அந்த தள்ளி வைக்கிற சம்பவத்தை பார்த்துட்டு இவர் கபிலர் கேட்கிறாரு, என்ன அரசரே, ஆஹ் புலவர்களுக்கு நீங்க வந்து பாணர்கள் நிறைய பேர் வந்தாங்க, அவங்களுக்குலாம் அள்ளி அள்ளி கொடுத்து உங்க கையெல்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சா, ரொம்ப ரொம்ப சோர்ந்து போன மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்கிறாரு. அப்படிலாம் இல்லை, நீங்க அந்த வாய்ப்பே எனக்கு வாய்க்கலைங்க, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல புலவரே அப்படின்னு கேட்கிறாரு. இவர் சொல்றாரு. அவர் சொன்னோடனே கபிலருக்கு சாக்கி, என்னடா இது, ஒரு அரண்மனைக்கு ஒருத்தவங்க இவ்வளவு கூட்டம் வந்து எதுவுமே வாங்காம போதா ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க ஏற்கனவே பரம்பு மலைக்கு போய் பாரியை பார்த்துட்டு வர்றவங்க, அவங்க அங்க எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு வந்து ஏற்கனவே பொருட்களை தான் இங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்து அமைச்சிருக்கிறாரு பாரி, அதனால எனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. ரொம்ப இவருக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்ன இது, ஃபர்ஸ்ட் பரம்பு நாட்டுக்கு போறவங்க ஏன் இங்கிட்டு வரணும், ஃபர்ஸ்ட் இங்கேயே வராங்க, பரம்பு நாட்டுக்கு போய் ஏற்கனவே வாங்கிட்டு போயிட்டாங்களா, அப்புறம் இங்க வராங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க ரெகுலரா வருவாங்க, வந்து எங்கள்கிட்ட வந்து எங்களை மகிழ்ச்சி பரிசு வாங்கிட்டு போவாங்க. ஆனா இங்க நாங்க போனனால இங்க வந்துருப்பாங்க. என்னன்னா நம்ம நாடு அருக நாடு இருக்கு இல்லைங்களா, அந்த அருகு நாடோட தெற்கு திசையில வந்து பச்சை மலைன்னு ஒரு மலை நம்ம எல்லாம் முடியுது. அந்த இருந்து பக்க பக்கத்துல வந்து வேட்டுவன் பாறைன்னு ஒரு பாறை இருக்கு. அந்த பாறை வழியா போனா பரம்பு மலைக்கு போயிடலாம், அந்த பரம்பு மலைக்கு போனா பரம்பு நாட்டுக்கு போகலாம். ஆனா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாதை. அந்த பாதையில இவங்க எப்படி வந்தாங்கன்னு எனக்கு ஆச்சரியம். ஆனா எனக்கு தெரிஞ்சவங்கனால இங்க வந்து பாத்துட்டு போறாங்க அப்படிங்கிறாரு. அப்ப சொல்லும் போது கபிலர் சொல்றாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டமான பாதை வச்சிருக்காருன்னா அது அரச குற்றமாச்சே அப்படிங்கிறாரு. அரச குற்றம் இல்லைங்க, அது மலை பாதையில கடின பாதுகாக்கிறது கடினம் இல்லைன்னு இந்த அரசர் வந்து ஒரு வாதிடுறாரு. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு வாதம் நடந்துகிட்டே இருக்கு. அவன் உடனே தேருக்கு கு- முக்கியத்துவம் கொடுத்திருந்தான், அவன் அவன் தேருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மக்களுக்கு கொடுத்திருந்தா அந்த பாதையா சரி பண்ணியிருப்பான் அப்படின்னு இவரு பாரி குறை சொல்லிக்கிட்டே வர்றாரு. குறை சொல்லிக்கிட்டே வரும்போது இவருக்கு வந்து அரசருக்கு, நீங்க என்ன பாரி வந்து வள்ளல் இல்லைங்கிறீங்களா, இல்ல அவர் பாரி வந்து சிறந்த அரசன் இல்லைங்கிறீங்களா, இல்ல பாரி மனுஷனே இல்லைங்கிறீங்களாங்கிற அளவுக்கு இவங்க வாதம் வந்து தொடருது. தொடரும்போது கபிலர் அப்பதான் உணர்றாரு, ஆனா நம்ம தப்பான வார்த்தையை சொல்றோம் போல இருக்கு, ஒண்ணு பண்றேன், நான் வந்து நாளை காலையில வேட்டுவன் பாறை வழியா பரம்பு நாடோட நான் போறேன், பரம்பு நாட்டுக்கு போறேன், அந்த பாரியை பத்தி நானே தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு. நீங்க வேற நடுநாட்டுக்கு போறதா சொல்றீங்க, இப்ப எதுக்கு திடீர்னு முடிவை மாத்திட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு அந்த அரசன் செம்பன். அப்ப இவர் சொல்றாரு, நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்ல, இங்க ஒவ்வொரு சம்பவமும் நம்ம ஏதாவது ஒரு மாத்து விஷயத்த மாத்தும். ஒரு சரக்கு அடிக்கும் போது இந்த இந்த கல்லு கூட நமக்கு வேலை செஞ்சு நம்ம மைண்டை மாத்திருக்கு. இப்ப யாருக்கு தெரியும், நீ இந்த ஒரு கையால அந்த பானையை நகர்த்தி இருந்தீங்கன்னா நான் எதுவுமே கேட்கட்டு இருக்க மாட்டேன், நீ ரெண்டு கையால நகர்த்த போய் இந்த வார்த்தை கேட்க போய் இவ்வளவு தூரம் வந்துருச்சு, என்னால ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு வந்து நான் பாரியை பார்த்துட்டு பாரி வரலாம், உண்மையாலே வல்லவளா, உண்மையால நல்லவனா, உண்மையான நல்ல அரசனான்னு நான் விசாரிச்சுட்டே சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவருக்காக இவர் வந்து ரெடி பண்றாரு ஒரு குதிரை. அந்த குதிரையை ஓட்டி தேரோட்டியா வரவர் தான் வந்து ஆதன். அந்த ஆதன் தான் தேர்ல கபிலரை தேரோட்டில ஏத்திக்கிட்டு தேர்ல வேட்டுவன் பாறைக்கு கூட்டிட்டு வரான். இது எந்த இடம் கனெக்ஷன் ஆகும் உங்களுக்கு தெரியுதா? நேத்து நம்ம சொன்னோம்ல கதை ஆரம்பிச்ச இடம், அந்த இடம். அந்த இடத்துல வேட்டுவன் பாறையில இறங்கிதான் அவரு அங்க பரம்பு மலைக்கு ஏறுறாரு.
இது நம்ம எந்த எந்த இட கனெக்ஷன் கொடுக்குறோங்கிறது தெரியுங்களா? ஸ்பீக்கர்ல உள்ள யாராவது தம்ஸ் அப் ஏதாவது ஒரு எமோஜி போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ புரியுது ப்ரோ. ஆனா என்னடா இன்னைக்கு வேற இடத்துல ஆரம்பிக்குதுன்னு யோசிச்சேன். கரெக்டா கொண்டு போய் கனெக்ட் பண்ணி.
அதாவது இவர் வந்து அந்த வேட்டுவன் பாறைக்கு வந்த இடத்த நேத்து நம்ம சொன்னோம். அவர் ஏன் வந்தார் அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான். அந்த வேல்பாரிங்கன்னா யாரு, அந்த பாரியை வந்து உண்மையான அவர் வள்ளலா, கருணை, அவர் சொல்ற கருணையெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு நிரூபணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் நேர்ல சந்திச்சு வர்றதுக்காக வர்ற புலவர் தான் கபிலர். அந்த இடத்துக்கு வேட்டுவன் பாறைக்கு வந்து, வேட்டுவன் பாறைங்கிற ஒரு சின்ன குன்று மாதிரி தெரியுது. அந்த குன்றுல இருந்து மேல பார்த்தா சின்ன சின்ன அடுக்குகளா தெரியுது. அந்த அடுக்குகளுக்கு மேல பார்த்தா மலைகள் இருக்க மாதிரி கேள்விப்படுறாங்க. இப்ப இந்த யார் இந்த ஆதன் ஓட்டிட்டு வந்தாலும் தேர் ஓட்டி அவன் சொல்றான், நானே இந்த பரம்பு மலையில ஏறினது இல்லைங்க ஐயா, நீங்க இவ்வளவு பெரிய வயசானவரா இருக்கீங்களே, மேல ஏறிடுவீங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, தனியா வேற போறேன்னு சொல்றீங்களேன்னு சொல்றாரு. இல்ல இல்ல நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவரு போறாரு. அந்த பரம்பு மலையில ஏற ஆரம்பிக்கிறாரு, குன்றுகள்ல ஏற ஆரம்பிக்கிறாரு. ஏறி கொஞ்சம் நேரத்துல செடி கொடிகள்லாம் புடிச்சு புடிச்சு நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அங்க போற வழியில யாரும் கிராஸ் ஆகுற மாதிரி தெரியுது, தன்னை தாண்டி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி தெரிஞ்சு திரும்பி பாக்குறாரு. அங்க பாத்தீங்கன்னா நீலன் அப்படிங்கிற ஒருத்தன் வரான். அவன் தான் இவரை வந்து இப்ப நேத்து நம்ம சொன்ன மாதிரி பேச்சு கொடுத்து கூட்டிட்டு போறான் கொஞ்சம் கொஞ்சமா. இவருக்கு போக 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 நீலன் கூட பேசிக்கிட்டே போறாரு. நீலன் வந்து பாரி புகழ பாடிக்கிட்டே வரான், ஏதாவது வகையில பாரியை பத்தி பேசிக்கிட்டே வரான். அவருக்கு வந்து பேசும்போது அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் தெரியுது, ரொம்ப டயர்டா இருக்காரு அவரு அப்படிங்கிற உடனே அவர் சொல்றாரு, நீலன் சொல்றா அப்படி, நீங்க வந்து கால்ல வந்து பாதடின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க செருப்பு, அந்த செருப்பை கழட்டி வச்சுட்டு மண்ணை புடிச்சு நடங்க, மக்க மண் வந்து உங்களை மேல ஏத்தி விடும் அப்படிங்கிறாரு. இவரும் ஏத்தி நடக்கிறாரு. நடந்துட்டு அவர் காலை இப்ப இவர் வந்து நம்ம இவ்வளவு பெரிய புலவரா இருந்தாலும் இவன் நம்ம சொல்லித்தர வார்த்தைகளை நமக்கு வந்து ஆஹ் அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மேல வந்து செருப்பு இல்லாம மேல நடப்போம்னு நடக்கிறாரு. நீங்க மேல நடக்கும்போது ஒரு அப்பா பரம்பு நாடுங்கிறது எவ்வளவு தூரம் இருக்கு, இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு போகணும், நாம பாட்டுக்கு போயிட்டே இருக்கோமே அப்படிங்கும்போது, இல்ல இல்ல நம்ம வந்து இங்க இருக்கிறது வந்து குன்றுகள்ல தான் இருக்கும், இங்க இருந்து நம்ம ஒரு அங்க ஒரு தெரியுது பார்த்தீங்களா அந்த ஒரு ரெண்டாவது அடுக்கு, அந்த ரெண்டாவது அடுக்கு போனோம்னா அங்க இருந்து பார்த்தா காரமலைன்னு ஒரு மலை தெரியும். அந்த காரமலைக்கு போயிட்டு அங்க இருந்து பார்த்தாதான் ஆதிமலைன்னு ஒரு மலை தெரியும். அந்த ஆதிமலையில தான் வந்து பாரி வசிக்கிறாரு. ஓ, உங்க அரசன் அங்க இருந்து தான் இங்க ஆட்சி பண்றாரா அப்படின்னு கேக்குறாரு. அரசன் அல்ல, எங்க குல தலைவன் அவரு. நீங்க அரசன்னா நீங்க வந்து வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க, நம்மளது அரசன் கிடையாது அப்படின்னு. என்னடா இது மக்கள் அரசரே வந்து குல தலைவன் சொல்லி உங்களுக்குள்ள பேசுறது வந்து அவர் ஒண்ணு கபிலன் வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாரு. மக்கள் வந்து இவங்க வந்து அந்த அளவுக்கு தனக்குள்ள ஒருத்தனா இன்னும் பாக்குறான், இங்க வந்து அரசாங்க முறைங்கிறது இல்ல போல இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு எங்க நீலன்ட்ட நிறைய பேச்சு கொடுத்துட்டே வர்றாரு. ஆனா பேச்சு கொடுக்க பேச்சு கொடுக்க அவன் வம்பிழுக்கிறது இவருக்கு தெரியுது. அதாவது தனக்கு வந்து நம்ம இவ்வளவு பெரிய புலவருங்கிறதே அவனுக்கு தெரியலங்கிறது இவருக்கு வந்து ரொம்ப மன வருத்தமா இருக்கு. அவர்கிட்ட பேச்சு கொடுக்கலாமா வேணாமா, ஆனால் என்ன பண்றது, நம்ம தனியா போனா போர் அடிக்குமே, ரொம்ப டயர்ட் ஆயிருமேங்கிறதுனால இவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே வர்றாரு. அங்க தெரியுது பாருங்க ஆதிமலை. அந்த ஆதிமலையில எங்க தலைவர் இருப்பாரு, பாரி இருப்பாரு. அங்க எங்க குலத்தை தோற்றுவித்த மாவீரன் எவ்வி அப்படின்னு இருப்பாரு. அந்த எவ்வி தான் வந்து எங்க தலைநகரை உருவாக்கினா, தலைநகரத்தின் பேர் எவ்வியூர் அப்படின்னு இவரு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊரோடையும் பாரியை பத்தி சொல்லிக்கிட்டே வர அப்படி நீலன்.
அப்ப வந்து இவர் வந்து நடக்க முடியாதனால இவர் ஏதாவது கேள்வி கேட்டு இவனை உட்கார வைப்போம், ஐயா எனக்கு கால் வலிக்குது உட்காந்துக்கிறேன்னு சொல்லி கபிலர் உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு கேள்வி கேட்டு ஏதாவது கேள்வி கேட்டா அவன் மறந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு, உங்க ஊருக்கு வந்து ஏன் வந்து பூவை வந்து பனம்பூ வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. பனம்பூ வந்து இவன உடனே இவர் திரும்ப கேட்கிறாரு கபிலர் ஃபர்ஸ்ட், வேப்பம்பூ யாருக்கு உரியது தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. வேப்பம்பூனா சிற்றெரும்புக்கு உரியது. கபிலர் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. நம்ம அதை கேட்கலப்பா, வேப்பம்பூ மாலைன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா, அந்த வேப்பம்பூ மாலை போடுவாங்க, அது வந்து உங்க பாண்டிய மன்னனுக்கு உரியது இவரே பதில் சொல்லுவாரு. அப்படியே நான் வந்து வயல் நண்டை தான் பார்த்திருக்கேன், கடல் நண்டு எல்லாம் பார்த்தது இல்லைங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாதம் நடந்தது, கடல் நண்டு வயல் நண்டு. ஏன்னா கடல் எவ்வளவு பெருசுங்கன்னு சொல்லுவார் கபிலர். அப்படி சொல்லும் போதுதான் வந்து எங்க பாரி அளவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அந்த பாரியோட வள்ளல் குணம் இவங்க எல்லாம் தெரிய வரும். தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கபிலர் நினைப்பாரு, என்னடா இது மக்களுக்கு எப்ப பார்த்தாலும் பாரி புகழை இவன் பாடிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தான் பணப்பூவை பத்தி கேட்பாரு. ஏன் இந்த பணப்பூவை பத்தி நீங்க வந்து உங்க பாரி வந்து ஆட்சி சின்னமா வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது, பனம்பூ வந்து வந்து ஒரு விஷமுறுக்கி, நாங்க வந்து எல்லா காலத்துலயும் வாழ்றவங்க, பனம்பூவை தூக்கி தண்ணியில ஒரு ஏரியில போட்டோம்னா அது விஷத்தெல்லாம் வந்து முடிச்சு விட்டுரும், அதனால வந்து எங்களுக்கு வந்து நாங்க பனம்பூவை நாங்க வந்து மதிக்கிறோம், அதனாலதான் பனம்பூவை எங்க தலைவர் சின்னமா வச்சிருக்காருன்னு சொல்லுவாரு இவரு. அதுக்கப்புறம் வந்து நீங்க அந்த பணம் அது எங்க நாட்டு மட்டும் பாத்தீங்கன்னா எங்க நாட்டுல வந்து பாரியை பத்தி புகழ்ந்து பாடுறதுக்கு ஏகப்பட்ட பாடல்கள் இருக்குங்கப்ப இவரு இதை நான் எதுக்காக சொல்றேன்னு சொல்றேங்க, இதை மட்டும் ஒரு நிமிஷம் நிப்பாட்டிக்கிறேன். பாரி புகழ பாடும்போது இவன் வந்து தன்னோட குலப்பாடல் சொல்றேன்மா, கபிலர் நிப்பாட்டிடுவார், நீ குலப்பாடல் சொல்ல வேணாம், பாரியோட குலப்பாடல் மட்டும் சொல்லு அப்படிம்பாரு. பாரியோட குலையை பாட்டும் போது இவர் ரொம்ப டயர்டாயிரு, இதுக்கு மேல நம்ம நடக்க முடியாதுன்னு சொல்லுவார் இவரு கபிலர். இவர் வாங்க வழிக்கடையும் கூட்டு போலான்னு சொல்லும் போது என்னால் நடக்கவே முடியலன்னு சொல்லும் போது காலை இவர் அமுக்கி விட்டு நீல நில காலை அவர் கை காலை பிடிச்சி அமுக்கி விட்டுட்டு நான் இருங்க வரேன்னு சொல்லிட்டு போய் ஒரு பச்சிலை கொண்டு வந்து இவருக்கு கபிலருக்கு கொடுத்துருவாரு. பச்சிலை மாதிரி ஒரு இலையை போட்டு வாயில சாப்பிடுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கூட்டு போவாரு. கூட்டு போறப்ப சொல்லுவார், இங்க வந்து நம்ம வந்து பாரியோட பாதுகாப்புல ஏற்கனவே வந்துட்டோம், பாரியோட ஆள் வந்து நம்ம கூட்டிட்டு போற அளவுக்கு நமக்கு இருக்கோம்னு சொல்லிட்டு கபிலருக்கு அப்பதான் உ- உணரும், நம்ம கை காலை அமுக்கி விட்டு ஒருத்தன் வந்து இந்த வேலை வேலை செய்யறான், பச்சை எல்லாம் கொடுக்குறானே அப்படின்னு. அது உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் நினைப்பார், நீங்க வந்து நம்ம கபிலர் கூட நீங்க இங்க வந்து நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் பேசிட்டு போனாலும் நமக்கு வந்து நேரம் போறதே தெரியாதுங்க. நீலனுக்கும் புரியும், நீலனோட பேசிட்டு போனா நேரம் போறாங்கிறது கபிலனுக்கும் தெரிஞ்சிடும். அப்ப ரெண்டு பேரும் பேச்சு கொஞ்சம் குறைஞ்சிரும் ரெண்டு பேத்துக்கும். குறையும் போது கபிலர் வந்து ஆசையா கேட்பார், கல்ல கல்லுங்கிற ஒரு போதை பொருள், அந்த கல்லை விட இவன் பாரி அதிகமா பாராட்டுறானே, எப்ப பார்த்தாலும் அதிகமா ஒரு ஒருத்தன் ஒரு இளைஞர் வந்து எந்த நேரத்துல எதை பாராட்டுவான், ஆனா இவன் எந்நேரம் பார்த்தாலும் ஒரு அரசனையே பாராட்டுறானேன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியப்பட்டுதான் நீங்க வந்து பரவாயில்ல, நீங்க வேகமா வாங்க வேகமா வாங்கன்னு அவர் கூப்பிடுவாரு. அந்த நீலன்கிற ஆள் கபிலர் கூப்பிடுவாரு. இவர் வந்து இறங்குறதுக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு, ஏன்னா கால் வலி ரொம்ப எடுத்துரும், மலையில ஏறி இறங்கி அவர் மலையில ஏறவே முடியாத நிலைமைக்கு வந்துடும். அப்ப வந்து இல்லைங்க புல்லு தடுக்குதுப்பா தம்பி, தர்ப்ப புல்லு ரொம்ப ரொம்ப கால் அறுக்குது, அதனால என்னால வந்து சமாளிச்சு வர முடியல அப்படின்னு ஒரு பொய்க்காரணம் ஒண்ணு சொல்லுவார். இந்த புல்லுக்கு பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்பான் அந்த பையன் நீலன். தர்ப்ப பொருள் அப்படின்னு சொல்லுவார். தர்ப்ப புல் இல்லைங்க இது பேரு, இது நாங்க வந்து நாக்கறுத்தான் புல்லுன்னு சொல்லுவோம்.
அப்படி இது யாரோட நாக்கை அறுத்துச்சு, ஏன் இதுக்கு நாக்கத்தான் புல்லுன்னு பேர் வந்துச்சுன்னு ஒரு பேச்சு கொடுக்கறதுக்காக திரும்ப கேட்பாரு. இது வந்து முருகன் காதலித்த போது நடந்த நிகழ்வுன்னு சொல்லுவான் அந்த நீலன். முருகன் காதலிச்சானா, முருகன் காதலித்த போது ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அது என்ன நிகழ்வு சொல்லு. ஏன்னா வந்து ஒரு போதை கல்லு அப்படின்னா கல்லை விட சுவையானது என்னன்னா ஒரு காதல் தான். அந்த காதல் கதையை கேட்கறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதுவும் முருகனோட காதல் கதையை கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நீ சொல்லு, ஏன்னா உன்னோட காதலியை பாக்குறதுக்கே ஒரு நாள் ரெண்டு குன்று தாண்டுற நீ, அப்போ வந்து முருகனோட காதல் கதையை கேட்டா நீ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது ஆசைப்படுவாரு. எனக்கும் ஆசையா தான் இருக்கு, நீ சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து நீலன் வந்து முருகனோட கதையை சொல்ல போறான். அதைத்தான் நாம நாளைக்கு பார்க்க போறோம்.